ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஹிந்தியில் பேசும் பொழுது தேவைப்படும் ஒரு ஐநூறு வார்த்தைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். வீடியோவை முழுவதுமாக வந்து பாருங்கள். ஏற்கனவே வந்து நம்ம ரெண்டு பார்ட்டு வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடிலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பாட்டையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வார்த்தைகள் அனைத்துமே ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்டில் வந்து பதிவு செய்யுங்க. இப்போ குஷ்பு அப்படின்னா வந்து குட் ஸ்மெல், அதை நல்ல வாடை அடிக்குதுன்னு சொல்லுவோம்ல, நல்ல ஸ்மெல். குஷ்புனா குட் ஸ்மெல். அதே பத்பு அப்படின்னா பேடு ஸ்மெல், கெட்ட ஸ்மெல். பத்புனா பேடு ஸ்மெல். மண், மண் அப்படின்னா மனம், மனம், மண்ணா மனம். படா, படானா பெரிய அப்படின்னு அர்த்தம். படானா பெரிய. சோட்டா, சோட்டானா வந்து சிறிய அப்படின்னு அர்த்தம். நான் ஏன் வந்து உங்களுக்கு ஹிந்தியில் மட்டும் வார்த்தைகள் வந்து எழுதியிருக்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் நீங்கள் வந்து நல்லா லிசன் பண்ணுவீங்க. எப்போ நீங்கள் லிசன் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த வேர்டு எப்பயுமே மறக்காது, அது உங்கள் மைண்ட்லேயே வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சும்மா நீங்கள் இந்த ஒரு வேர்டு மட்டுமே பார்க்காம அந்த வேர்டை வச்சு சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணி பழகுங்க. அடுத்து பாருங்கள், கல் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? அந்த கல் அப்படின்றத நம்ம நாளை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து நேற்று அப்படின்றதும் சொல்லலாம். இந்த கல் அப்படின்றதுக்கு ரெண்டு மீனிங் வந்து இருக்குது. கல் அப்படின்னா நாளையும் சொல்லலாம், நேற்றும் சொல்லலாம். அடுத்து பாருங்கள், ஆஜ். ஆஜ்னா இன்று, அதாவது இன்னைக்கு அப்படி சொல்கிறோம்ல, அது ஆஜ்னா இன்று. பர்சோம், பர்சோம்னா நாளை கழிச்சு. பர்சோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளை கழிச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து ஊங்கிலி அப்படின்னு போட்டிருக்கா. ஊங்கிலி அப்படின்னா வந்து விரல், விரல். ஊங்கிலினா விரல். ஹாத் அப்படின்னா கை, கை. அதாவது ஹாத்னா வந்து கை அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக கவனத்தில் வந்து இருக்க வேண்டிய விஷயம் அந்த கல் அப்படின்ற விஷயம். நாளை, நேற்று ரெண்டுக்குமே நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்கள், நீங்கள் ஹிந்தியில் வந்து பேசும் பொழுது முக்கியமாக இந்த வார்த்தையை வச்சு தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. இப்போ நான் அப்படின்னா மே அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான். தும், தும்னா நீ, நீ அதாவது நீன்னு ஒரு உங்கள் ஃப்ரெண்டையோ நீ போ அப்படின்னு சொல்லுவீங்களா, தும். அதே மாதிரி உங்களோட ஏஜ் கம்மியாக இருப்பாங்களா, அவங்களையும் நீங்கள் தும், நீ அப்படின்னு சொல்லுவீங்க. இதே பெரியவங்களை நீங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க, ரெஸ்பெக்ட்டு. அதாவது நீங்கன்னா ஆப், ஆப்புன்னு சொல்லணும். நீங்கள் அப்படின்றத ஹிந்தியில் வந்து ஆப் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்கள், ஓ. ஓனா என்ன அர்த்தம்னா அவன், அவர், அவள், அது. ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த ஓ அப்படின்றத சொல்லிக்கிறலாம். அதே மாதிரி ஏ அப்படின்னா இவன், இவர், இவள், இது. அதுக்கு வந்து ஹிந்தியில் ஏன்னு சொல்லிக்கிறலாம். அடுத்து பாருங்கள், வே. வேனா அவர்கள். இந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அதை கொஞ்சம் தூரமாக அவர்கள் நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ வேனா அவர்கள்னு சொல்லணும். அடுத்து ஹம். ஹம்னா வந்து பார்த்தீங்கன்னா நாம், நாம்.
நாம், நாங்கள் அப்படின்ற சொல்ல தான் ஹம் அப்படின்றத சொல்லணும். அடுத்து பாருங்கள், லக்பக். லக்பக்குன்னு போட்டிருக்கேன்னா லக்பக்னா என்ன அர்த்தம்னா ஏறக்குறைய. இப்போ ஏறக்குறைய உனக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஏறக்குறைய ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு தோராயமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஹிந்தியில் லக்பக். லக்பக்னா ஏறக்குறைய. ஜரூர் அப்படின்னா அவசியமாக, அவசியமாக, ஒரு கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறது. அதே அவசியம்னு ஒரு வேர்டு எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த அவசியனாலும் அவசியம், நம்ம தமிழ் வார்த்தை மாதிரியே இருக்கா, அந்த அவசியனாலும் அவசியன்ற அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், அராம். அராம்னா ஓய்வு, ரெஸ்ட்டு, ரெஸ்ட்டு. அதுக்கு தான் நம்ம அராம், அராம் சாகி அப்படின்னு அர்த்தம், ஓய்வு வேணும்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஆதத். ஆதத்னா பழக்கம், ஆதத்னா பழக்கம், அதான் ஹேபிட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் ஆதத்னா பழக்கம். என்கிட்ட நல்ல பழக்கம் இருக்குன்னா அது எப்படி சொல்லுவீங்க? மேரா பாஸ் அச்சா ஆதத் ஹே அப்படின்னு சொல்லணும். ஆதத்னா பழக்கம், ஹேபிட். பராபர்னா சமமாக, ஈக்குவலாக இருக்குது, பராபர் சமமாக. தீரே தீரே அப்படின்னா மெதுவாக, தீரே தீரேனா மெதுவாக. அதே அராம்சே அப்படின்னா பொறுமையாக, அராம்சேனா பொறுமையாக, தீரே தீரேனா மெதுவாக, அராம்சேனா பொறுமையாக அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்து பாருங்கள், மதத். மதத்னா உதவி, ஹெல்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஹிந்தியில் மதத்துன்னு சொல்லணும். அடுத்து திக்கத். திக்கத்னா பிரச்சனை, திக்கத்னா பிரச்சனை. நகி, நகினா இல்லை, அப்போ பிரச்சனை இல்லைன்னா திக்கத் நகின்னு சொல்லலாமா? நாம், நாம்னா பெயர், நம்ம தமிழில் பெயர் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் நாம். அடுத்து பாருங்கள், ஹான். ஹான்னா ஆமாம், எஸ் சொல்லுவோம் பாருங்கள் இங்கிலீஷில் தான். ஹான் அப்படின்னா ஆமாம், ஆமாஞ்சி அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? ஹான்ஜி. ஹான்ஜி அப்படின்னா, அதாவது ஹான்ஜி அப்படின்னா ஆமாம் ஜி, ஆமாம் ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. ஹான்ஜி அப்படின்னா எஸ், நம்ம தமிழில் ஆமாம் சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ இந்த மாதிரி வேர்டிங்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிந்து அது மூலமாக பேசினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், மத்லப். மத்லப்னா அர்த்தம், அர்த்தம் ஏதாவது ஒரு அர்த்தம், ஒரு மீனிங்கோ, மீனிங் இப்போ இங்கிலீஷில் மீனிங் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ ஒரு வாக்கியம் சொல்கிறாங்க, அதோட அர்த்தம் புரியலன்னா மத்லப். மத்லப்னா அர்த்தம், அர்த்தம். ஜாதானா அதிகம், ஜாதானா அதிகம். கம்னா குறைவு, கம்னா குறைவு. ருக்கோனா காத்திருக்கிறது, ருக்கோனா காத்திருக்கிறது, வெயிட் பண்ணுறது. பானி, பானினா தண்ணி, பானினா தண்ணி. இப்போ நீ வெயிட் பண்ணு அப்படின்றத ஹிந்தியில் வந்து எப்படி வந்து சொல்லுவீங்க?
அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. இதில் வந்து நான் குறிப்பிட்டிருக்கிற அந்த ஜாதான்றது அளவில் அதிகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு இது வந்து என்னென்னா சோச்சோ அப்படின்னா நினைக்கிறது, அதாவது திங்க் பண்ணுறது. சோச்சோனா நினைக்கிறது. அப்போ முன்னாடி மத்து போட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், மத்து சோச்சோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நினைக்காத, திங்க் பண்ணாத அப்படின்னு சொல்கிறது. வாபஸ்னா திரும்ப, ரிட்டர்ன் அர்த்தம். ஆவோனா வா, ஜாவோனா போ. அப்போ வாபஸ் ஆவோனா என்ன சொல்லுவீங்க? திரும்ப வான்னு சொல்லணும். அதே வாபஸ் ஜாவோனா என்ன சொல்லுவீங்க? திரும்ப போ அப்படின்னு சொல்லணும். இப்போ பாருங்கள், நான் இந்த இந்த இதில் சோச்சோனா நினைன்னு சொல்லியிருக்கேன், நான் நினைக்கிறது, திங்க் பண்ணுறது. அப்போ மத் சோச்சோன்னா நினைக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஆவோனா என்ன சொல்லுவீங்க? வா சொல்லுவீங்க. அப்போ வராதுன்னா மத்தாவோ சொல்லணும். அப்போ போவாதுன்னா மத்து ஜாவோன்னு சொல்லணும். திரும்ப நீ அங்கே போகாதே அப்படின்றத ஹிந்தியில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையான்றது எனக்கு தெரியும். அடுத்தது பாருங்கள், பார் பார். பார் பார்னா அடிக்கடி, பார் பார்னா அடிக்கடி. ஸ்ரீப்னா மட்டும், ஸ்ரீப்னா மட்டும். ரவி பாரமேனா ரவி பற்றி. நான் உதாரணத்துக்கு ரவின்னு ஒரு பேர் எழுதியிருக்கிறேன். நீங்கள் எந்த பேர் வேணாலும் எழுதிக்கலாம், எந்த ஊர் பேர் வேணாலும் எழுதிக்கலாம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது பாரமேனா பற்றி, ரவி பாரமேனா ரவி பற்றி. பாத் கரோனா பேசு, பாத் கரோனா பேசு. போலோனாலும் பேசுகிறதுக்கும் சொல்லலாம், சொல்கிறதுக்கும் சொல்லலாம். பாத்கரோன்றது பேசுகிறது, போலோனா சொல்கிறதுக்கும் சொல்லலாம், பாத்கரோவுக்கும் பாத்கரோனாலும் போலோனாலும் அதாவது ஒரே மீனிங் தான் வருது. போலோனா சொல்கிறதுக்கும் உபயோகப்படுத்தலாம், பேசுகிறதுக்கும் உபயோகப்படுத்தலாம். பாத்கரோன்றதை பேசுகிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அடிக்கடி ரவி பற்றி ராஜா கிட்ட பேசு அப்படின்றத எப்படி வந்து ஹிந்தியில் வந்து சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து காமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து பதிவு வந்து செய்யுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அடிக்கடி அப்படின்ற வேர்டு, அதாவது ஹிந்தியில் வந்து அதை எப்படி சொல்லுவோம்னா பார் பார் அப்படின்ற சொல்கிறது. அந்த ஸ்ரிப் அப்படின்றது மட்டும், அதை இங்கிலீஷில் ஒன்லி சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து பாருங்கள், டர். டர்னா என்ன அர்த்தம்? பயம். டர்னா பயம். பஸ், பஸ்னா போதும், போதும் சொல்லுவோம்ல, என்எஃப் இங்கிலீஷில் அதுதான். பஸ் அப்படின்னா போதும். கச்சடா, கச்சடானா குப்பை, ரொம்ப டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்குங்களா, அதான் கச்சடானா குப்பை. பஸ்கையா, பஸ்கையா அப்படின்னா பஸ்கையானா மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. இப்போ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன்னா டிராஃபிக்மே பஸ்கையா, பஸ்கையானா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம்.
சக்கர், சக்கர்னா மயக்கம், சக்கர்னா மயக்கம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் மறக்காமல் அதுக்கு ஆன்சரை வந்து பண்ணுங்கள். உன்னுடைய கையில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்றத எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. நான் ஐநூறு வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் ஈஸியாக ஹிந்தி பேசலாம்னு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து இந்த நூற்றி ஐம்பது வரையும் கொடுத்துருக்கேன்னா அடுத்த பார்ட்டெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த பார்ட்டில் வந்து வரும். இதுக்கு முன்னாடி பாட்டு பார்க்காதவங்க அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாம் ஒரே பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஹிந்தி யாரெல்லாம் வந்து கற்றுக்க விரும்பும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.